Hello friends, welcome back to Nalini Sundar's Kitchen. இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பார் கார்ன் ஃப்ரைட் ரைஸ் பார்க்கலாம். இங்கே ரைஸ் வச்சுருக்கிற பருப்பு வெந்துட்டுருக்குது ஓப்பனில். எப்போவுமே நான் குக்கரில் வைப்ப பருப்பு, ஆனால் வந்து வெயிட் போடாமல் ஓப்பன்லேயே மீடியம் ஃப்ளேமில் அந்த குட்டி பர்னரில் வச்சுருவேன். அந்த குட்டி குக்கரில் அது வந்து நம்மளுக்கு ரைஸ் ஆகி மற்ற பொரியல் ரசம் ஆகிறக்குள்ளே பருப்பு வெந்துடும். ஃபைனலாக வந்து சாம்பார் தாளிச்சிருவேன். இன்றைக்கி வந்து பாப்பாவுக்கு வந்து லஞ்ச் பாக்ஸுக்கு கார்ன் ஃப்ரைட் ரைஸ் கேட்டான்னு சொல்லிட்டு கார்ன் வச்சுக்கிறேன். இங்கே முருங்கைக்காய், வெங்காயம், இது தக்காளி இதெல்லாம் சாம்பாருக்கு வந்து கட் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். காலையிலேயே சாம்பார் வச்சுட்டா இட்லி தோசைக்கு ஆயிரும். மத்தியானம் வந்து பொரியல் ரசம் எங்களுக்கு செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கடாய் வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்தி பொரிஞ்ச உடனே ஒரு அஞ்சாறு பல் பூண்டு நசுக்கி சேர்த்திக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை இது எல்லாம் சேர்த்திட்டு லைட்டாக வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இந்த சாம்பார் வந்து இன்றைக்கி முருங்கைக்காய் சாம்பாருக்கு சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். எல்லா சாம்பாருக்குமே சின்ன வெங்காயம் தான் நல்லாயிருக்கும். அதில் வந்து நான் குட்டியாக ஒரு மீடியம் சைஸ் இருக்கிறது முழுசு முழுசாக போட்டுருவேன். பெருசாக இருக்கிறது மட்டும் ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துவேன். அதுக்கப்புறம் ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துட்டு தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் போல் உப்பு சேர்த்திக்கோங்க. வதக்கி விட்டுடலாம். ஓரளவுக்கு வந்து குழஞ்சி வந்த உடனே தக்காளி இந்த அளவுக்கு வந்து மசிஞ்சால் போதும். இப்போ வந்து நம்ம கட் பண்ணி வச்சக்கூடிய காய் எல்லாமே சேர்த்திக்கலாம். இங்கே ரெண்டு முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சிருந்த மீடியம் சைஸ் காய் தான். அதனால் அது கூடவே உருளைக்கிழங்கு ரெண்டு கிழங்கு வந்து தோல் நல்லா கழுவிட்டு தோலோடவே நீல வாக்கில் முருங்கைக்காய்க்கு ஈக்குவலாக இருக்கிற மாதிரி ஈவனாக கட் பண்ணிக்கிறேன் நான். இந்த மாதிரி பண்ணும்போது நல்லாயிருக்கும் எடுத்து சாப்பிட்றக்கு. அதனால் இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த இப்போ கலந்து விட்டுட்டு வீட்டில் அரைச்ச சாம்பார் தூள் தான் நான் சேர்த்த போகிறேன். ஹோம்மேட் சாம்பார் தூள். இந்த சாம்பார் தூள் ரெசிபி ஆல்ரெடி நான் வந்து நம்ம சேனலில் போட்டிருக்கிறேன், பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குது இது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா ரேஷியோஸ் வந்து பக்காவாக வந்து அரைச்சிருக்குது. ஏன் காரணம் என்னென்னா, நாங்கள் இந்த சாம்பார் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், இட்லி பொடி, பருப்பு பொடி, கரம் மசாலா, சிக்கன் மசாலா இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு ஆன கோயம்புத்தூரில் ஆனகட்டியில் இருக்கக்கூடிய ஒரு ஆசிரமத்துக்கு சப்ளை பண்ணிகிட்ருக்குறோம். அதனால தான் நான் சொல்கிறேன், ரொம்ப ரொம்ப பக்காவாக சுத்தமாக வீட்டு முறைப்படி நல்லா சுத்தமாக காய வச்சு லைட்டாக சூடு பண்ணி அரைச்சி எடுத்துகிட்டு வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் பேக் பண்ணி அங்கே கொடுத்துட்ருக்குறோம். நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு திரும்ப திரும்ப ஆர்டர் கொடுத்துட்ருக்குறாங்க, பண்ணிகிட்ருக்குறோம்.
இப்போ வந்து சாம்பார் லிட்டு போட்டு விட்டாச்சு தண்ணி ஊற்றி. இப்போது கார்ன் வந்து ஸ்டீம் குக் தான் பண்ணிக்கிறேன். தண்ணியில் போட்டு வேக வைக்கக்கூடாது, டேஸ்ட் இருக்காது. அதனால் இந்த மாதிரி ஒரு தட்டில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ரொம்ப சூடாக இருக்குது. குழந்தைகளுக்கு வந்து ஸ்நாக்ஸ் பாக்ஸ்க்கு வேணாலும் நீங்கள் உதுத்து கொடுக்கலாம், கட் பண்ணி வேணாலும் கொடுத்துடலாம். இன்றைக்கி வந்து பாப்பா கார்ன் ரைஸ் கேட்டான்னு சொல்லிவிட்டு அதுலேருந்து உதுத்துக்கலான்னு சொல்லிவிட்டு நான் வந்து உதுத்து எடுத்து தேவையான அளவுக்கு உதுத்துக்கலாம். பாருங்கள், எடுத்தாலே பூ போல் வரும், டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். லைட்டாக உப்பு தண்ணி தெளித்து விட்டு வேக வச்சுக்கலாம், நல்லாயிருக்கும். தனியாக பெப்பர் போட்டு கலந்து கொடுத்தாலும் ஸ்நாக்ஸ் பாக்ஸுக்கு சாப்பிடுவாங்க. இப்போ வந்து பாதி குக் ஆயாச்சு. முருங்கைக்காயும் உருளைக்கிழங்கு இந்த அளவுக்கு ரொம்ப வேகக்கூடாது. ஒரு பாதி அளவுக்கு வெந்த உடனே நம்ம வந்து பருப்பு வெந்துட்டுருக்கு இல்லைங்களா, அது வந்து நம்ம கரண்டி அளவே மசிச்சுட்டா வந்து மசிஞ்சிடும். நான் சொன்னேன் இல்லைங்களா, இந்த அளவுக்கு மசிஞ்சிருச்சு, நல்லா வெந்தாச்சு. சும்மா லிட்டு போட்டு வச்சா போதும். நம்ம வெயிட் போடாமல் ரொம்ப க்ளோஸ் பண்ணாமல் சும்மா வச்சுக்கணும். அந்த மாதிரி வச்சாலே நம்மளுக்கு வந்து இந்த காயெல்லாம் வேகக்குள்ளே பருப்பு வெந்துடும். புளி தண்ணி ஒரு சின்ன லெமன் சைஸ் புளி கரைச்சி எடுத்து வச்சு புளியை வந்து ஊற்றியாச்சு. இப்போ கலந்து விட்டுக்கலாம். சாம்பார் குயிக்காக வந்து ரெடி ஆயாச்சு. இப்போது சைட் பை சைடு வந்து பாப்பாவுக்கு வந்து ப்ரெஷர் ரிலீஸ் ஆயாச்சு சாதம். அதனால் ஆறரைக்கு எடுத்து வச்சுக்கிறேன். கார்ன் உதுத்து வச்சுக்கிறேன். இப்போது ஒரு குட்டி கடாய் வச்சுட்டு ஒரே ஒரு டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் ஊற்றி கடுகு சேர்த்திட்டு அது கூடவே சீரகம் அல்லது சோம்பு ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துங்க. நான் வந்து சீரகம் ஒரு ரெண்டு மூணு மிளகு சேர்த்திக்கிறேன். ஒரு ஒரே ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திக்கிறேன். கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுட்டு ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். காரம் சாப்பிட்ற குழந்தைகளாக இருந்ததுன்னா இன்னும் கூட ஒரு பச்சை மிளகா சேர்த்தலாம். நான் குட்டியாக இருக்கிற ஒரே ஒரு பச்சை மிளகா சேர்த்திக்கிறேன். இப்போ வந்து லைட்டாக வதக்கி விட்டுடலாம். ஃபைனலாக வந்து நம்ம பெப்பர் போடுவோம் அதுக்காக. அதுக்கப்புறம் ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் தக்காளி விதையெல்லாம் நீக்கிட்டு பொடியாக நறுக்கி சேர்த்திக்கலாம். தக்காளி வந்து ரொம்ப மசியக்கூடாது. ஒரு ஃப்ரைட் ரைஸ் தானே செய்ப்போம், இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். நம்ம உதுத்து வச்சக்கூடிய கார்ன் ஒரு கப்பு, நமக்கு வந்து நம்ம வீட்டில் எவ்வளோ குழந்தைங்க இருக்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்திக்கோங்க. நான் ஒரு கப்பு, சின்ன கப்பில் ஒரு கப்பு கார்ன், ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, ஒரு பச்சை மிளகாய், எல்லாமே ஒன் ஒன் தான் எடுத்துக்கிறேன். இப்போது அந்த ரைஸுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் சேர்த்திட்டோம். சேர்த்தி வந்து வதக்கி விட்டுடலாம். உப்பு லைட்டாக சேர்த்துனா போதும். கார்னுக்கு வந்து லைட்டாக தான் உப்பு தண்ணி தெளித்து விட்டேன் நான் இன்றைக்கி. இப்போ தேவையான அளவுக்கு நம்ம ஆறுன ரைஸ் வந்து சேர்த்திட்டு ஒரு டீஸ்பூன் வந்து பெப்பர் போட்டேன். இந்த மிளகுத்தூளும் வீட்டில் வந்து அரைச்சி கொடுக்கறது தான். பேக்கிங் ஆகக்கூடிய மிளகுத்தூள்லேருந்து தான் நான் எல்லாமே யூஸ் பண்ணுறேன். டெய்லி வந்து நம்ம ரெசிப்பியில் வரக்கூடிய அத்தனை மசாலும் வெளியே வாங்குறது கிடையாது, எல்லாமே வீட்டில் செய்யக்கூடியது தான். இப்போது கலந்து விட்டு மல்லித்தழை ஃப்ரெஷ்ஷாக ஒரு கைப்பிடி அளவுக்கு போட்டு கலந்து இறக்குனா சூப்பரான கார்ன் ஃப்ரைட் ரைஸ் வந்து சுட சுட ரெடி ஆயாச்சு. இது லைட்டாக ஆறினோடனே லஞ்சுக்கு நம்ம வந்து பேக் பண்ணிக்கலாம். இங்கே வந்து சாம்பாரும் ரெடி ஆயாச்சு.
முருங்கைக்காய் உருளைக்கிழங்கு சாம்பார் மணக்க மணக்க சூப்பராக ரெடி ஆயாச்சு. இனி வந்து லஞ்சுக்கு வந்து எங்களுக்கு சாம்பார் ரெடி. ரிமைனிங் இருக்கக்கூடியது நான் வந்து மத்தியானம் செய்வேன். இப்போ மல்லித்தழை தூவி சாம்பார் ஆஃப் பண்ணியாச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து எல்லா வீடியோஸும் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். பாப்பாவுக்கு லஞ்ச் பேக் பண்ணியாச்சு. பொட்டேட்டோ சிப்ஸ் தான் வச்சுருக்கிறேன். அது கொஞ்சம் க்ரன்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக, வெஜிடபிள்ஸ் வேண்டாம் அப்படிங்கிறக்காக இன்றைக்கி இந்த மாதிரி பேக் பண்ணியாச்சு. மழை காலம் அப்படிங்கிறனால இந்த மாதிரி க்ரன்ச்சியாக பொட்டேட்டோ சிப்ஸ் வச்சுருக்கிறேன். Thank you.